வீட்டில் வைஃபை வைத்தும் நெட்வொர்க் சரியா கிடைக்கலையா? அப்போ உங்க செட்டாப் பாக்ஸ் அருகில் இதை வைங்க, பிறகு கட் ஆகவே ஆகாது. இன்றைய டிஜிட்டல் உலகில் இணையதள இணைப்பு என்பது இன்றி ஒரு நிமிஷமும் நாம் இருப்பது கடினமாகிவிட்டது. வீடு, வேலை, கல்வி, மகிழ்ச்சி அனைத்திற்கும் இணையம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதிலும் WiFi ரவுட்டர் மூலம் இணையத்தை பரவலாக பகிர்ந்து கொள்வது சாதாரணமாகிவிட்ட நிலையில் சில நேரங்களில் சிக்னல் பலவீனமடைவது, இணைய வேகம் குறைவது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இந்த பிரச்சனையை தீர்க்க சிலர் அலுமினியம் ஃபாயில் போன்ற சிறு முயற்சிகளை செய்கிறார்கள். ஆனால் அவை ஒவ்வொரு வீட்டிற்கும் சரியாக செயல்படும் என்ற நம்பிக்கை இல்லை. அதனால் நம்மால் மேற்கொள்ளக்கூடிய மாற்று வழிகளை விரிவாக அறிந்து கொள்வது அவசியமாகிறது. ரவுட்டரை உயரமான இடத்தில் வைக்கவும். ரவுட்டரை தரையில் வைத்தால் சிக்னல் பரவல் தடைபடும். அதிகம் பயன்படும் இடத்திற்கும் திறந்த வெளிக்கும் அருகில் ஒரு உயரமான இடத்தில் ரவுட்டரை வைக்கும் பழக்கம் இருந்தால் அது சிக்னல் பரவலை மேம்படுத்தும். ஒரு ரவுட்டர் மட்டுமே உங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் சீரான இணையத்தை வழங்க முடியாது. இங்கு எக்ஸ்டெண்டர்கள் அல்லது மெஷ் WiFi சிஸ்டம் உதவியாக இருக்கும். இது சிக்னலை பல இடங்களிலும் சமமாய் பரவச் செய்யும். பழைய ஃபார்ம்வேர்கள் சில நேரங்களில் ரவுட்டரின் செயல்திறனை குறைக்கும். ரவுட்டரின் பிராண்டுக்கு ஏற்ப புதிய ஃபார்ம்வேரை பதிவிறக்கம் செய்து அப்டேட் செய்தால் சிக்னல் வலிமை மற்றும் பாதுகாப்பு மேம்படும். ரவுட்டரின் பின்னால் அலுமினியம் ஃபைலை வைத்து சிக்னலை ஒரு குறிப்பிட்ட திசையில் வலிமையாக அனுப்ப முடியும். இது குறைந்த செலவிலான ஒரு டிப்ஸ் தான். ஆனால் இது எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்தும் தீர்வல்ல. மிச்சமான WiFi சிக்னலால் இணையம் சரிவர இல்லையா? சிக்கனமாக ஒரு வழி எடுத்தாலும் சரியாக வேலை செய்யவில்லையா? கவலை வேண்டாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள மேலும் இரண்டு மாற்று முயற்சிகளை சோதித்து பாருங்கள். கடற்கரையில் உள்ள வீசும் காற்று போல் WiFi சிக்னல்களும் சில சமயங்களில் சில சாதனங்களால் தடையாகின்றன. குறிப்பாக மைக்ரோவேவ் ஓவன், வயர்லெஸ் பேபி மானிட்டர்கள், தொலைநோக்கி டிவி ரிமோட் போன்ற சாதனங்கள் டூ பாயிண்ட் ஃபோர் கிகா ஹெர்ட்ஸில் வேலை செய்யும் ரவுட்டர்களுக்கு குறுக்கீடு தரக்கூடும். ரவுட்டரை இந்த சாதனங்களிடமிருந்து தூரமாக வைக்கவும். ஃபைவ் கிகா ஹெர்ட்ஸ் வலைப்பின்னலை பயன்படுத்தும் வசதி இருந்தால் அதில் மாற்றவும். ஒரே பகுதியில் அதிகமான நபர்கள் ஒரே நெட்வொர்க் சேனலில் இணைந்தால் பரபரப்பால் சிக்னல் மோசமாகும். இதற்கு WiFi அனலைசர் போன்ற மென்பொருட்கள் உதவியாக இருக்கலாம். வீட்டில் இணைய வேகம் குறைவாக இருந்தால் அதற்காக மிகப்பெரிய செலவுகளுக்குள் செல்ல வேண்டிய அவசியமில்லை. அலுமினியம் ஃபாயில் போன்ற சிறிய முயற்சிகளை ஆரம்ப கட்டமாக பயன்படுத்தலாம். ஆனால் நமக்கு சிறந்த மற்றும் நிலையான இணைய இணைப்பை பெற மேலே கூறப்பட்ட மாற்று வழிகளையும் இணைத்து முயற்சி செய்வது மிக அவசியம். ஒவ்வொரு வீட்டு அமைப்பும் தேவைகளும் வேறுபடும் என்பதால் அதற்கு ஏற்ற வகையில் நமக்கு உகந்த தீர்வை தேர்வு செய்தாலே போதும். இணைய வேகம் உங்கள் விரல்களில்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.